புதுச்சேரியில் நடந்த இன்றைய முக்கிய நிகழ்வுகள். பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட கர்ப்பிணி பெண் உயிரிழப்பு, உறவினர்களின் சாலை மறியலால் புதுச்சேரியில் பரபரப்பு. கடந்த கல்வியாண்டு பிளஸ் டூ பயின்ற மாணவர்களுக்கும் இலவச லேப்டாப், முதல்வர் ரங்கசாமி அறிவிப்பு. சட்டமன்றத்தில் அறிவித்தபடி புதுச்சேரியில் கடந்த கல்வியாண்டில் பனிரெண்டாம் வகுப்பு படித்த மாணவர்களுக்கும் இலவச லேப்டாப் வழங்கப்படும் என்றும் இதற்காக மாணவர்கள் போராட வேண்டாம் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி தேங்காய்த்திட்டு பகுதியில் ரூபாய் நாற்பத்தி ஐந்து லட்சத்தில் கட்டப்பட்டுள்ள துணை சுகாதார நிலையத்தை முதலமைச்சர் ரங்கசாமி மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் தட்சிணாமூர்த்தி மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரி மாநிலத்தில் மருத்துவத்திற்கும் கல்விக்கும் அதிக அளவில் நிதி செலவிடப்பட்டு வருவதாகவும், மருத்துவர்கள் ஈகோ பார்க்காமல் பணியாற்றினால் வீடு தேடி மருத்துவம் என்பது எளிதில் கிடைக்கும் எனவும், இந்தியாவில் மருத்துவ சேவையில் புதுச்சேரி முதலிடத்தில் இருப்பதாகவும், நகர பகுதியில் உள்ளதுபோல் கிராம பகுதிகளிலும் அனைத்து வசதிகளுடன் கூடிய பொது சுகாதார மருத்துவமனை விரைவில் தொடங்கப்படும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரியில் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு தற்போது அரசின் இலவச லேப்டாப் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த கல்வியாண்டில் பனிரெண்டாம் வகுப்பு படித்த மாணவர்கள் தங்களுக்கும் லேப்டாப் வழங்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டனர். சட்டமன்ற கூட்டத்தொடரில் கடந்த கல்வியாண்டில் படித்த மாணவர்களுக்கும் இலவச லேப்டாப் வழங்கப்படும் என்றுதான் அறிவித்திருந்தோம். எனவே மாணவர்கள் போராட வேண்டிய அவசியம் இல்லை. கடந்த கல்வியாண்டில் பனிரெண்டாம் வகுப்பு படித்துவிட்டு தற்போது மேல் படிப்பு படிக்கும் மாணவர்களுக்கும் அரசின் இலவச லேப்டாப் விரைவில் வழங்கப்படும் என்றார்.
அடிப்படையில் இப்போ கூட நம்ம மடிக்கணினி வழங்க முடியுமான்னு ஒரு கேள்வி கேட்டுட்டே இருந்தாங்க. சுமார் அறுபத்தி எட்டு கோடி ரூபா அதுக்கு ஒதுக்கி இப்போ எல்லோருக்கும் மடிக்கணினி எல்லா பள்ளியிலும் வழங்கிட்டு வராங்க. நேற்று கூட நம்முடைய மாண்புமிகு அமைச்சர், நம்முடைய மாண்பு சட்டப்பேரவை தலைவர்கள்லாம் மடிக்கணினி கொடுக்கறதுல இப்போ ஆர்வத்தோடு அந்த தொகுதியை சார்ந்த அவருடைய பள்ளிகள் சென்று மடிக்கணினி கொடுத்து கொண்டு வருகின்றார்கள். இதில் ஒரு சின்ன ஒரு குறை இடையில வந்து என்னென்னா, நம்ம சட்டமன்றத்தில் அறிவிக்கும் பொழுது படித்திருந்த பிள்ளைகள் இப்போ கல்லூரிக்கு சென்று விட்டாங்க. அப்போ பன்னிரெண்டாவது படிச்சுட்டு இருந்தாங்க, இப்போ அவங்க கல்லூரிக்கு சென்று விட்டார்கள். அந்த பிள்ளைகளும் எங்களுக்கு மடிக்கணினி கொடுக்கணும், நீங்கள் அப்போ தான் நாங்கள் இருக்கும்போது தான் அறிவிச்சிங்க எங்கள் பள்ளிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் நான் அறிவிச்சதும் அந்த சமயம் தான் அறிவித்தோம். எங்கள் சட்டப்பேரவை தலைவர், மாநில சட்டப்பேரவை தலைவரும் கலந்து பேசிட்டு இருக்கோம். பேசிட்டு அவர்களுக்கும் அந்த மடிக்க அந்த பன்னிரெண்டாவது படித்து வெளியே சென்று உள்ள இப்போ போராட்டம் சில கல்லூரி சென்று போராட்டம் பண்ணுறாங்கன்னு செய்தி அங்கே பார்க்குறோம். நேற்று வந்து அங்கே அவர்களுக்கு அந்த நான் சொல்லியிருந்தேன், இந்த பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சுட்டு வெளியே போயிட்ட கிடைக்குமா அப்படின்னாங்க. நீங்கள் வெளியே போயிட்டா கூட சரி உங்களுக்கு போட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அவர்களுக்கும் நிச்சயமாக மடிக்கணியை கொடுப்போம். அதுக்காக ஒரு பெரிய போராட்டம் ரோட்டில் உட்காந்து பிள்ளைகளை போய் ரோட்டில் உட்காந்து அவசியம் இல்லை. அது யாரும் சொல்கிறாங்கிறதுக்காக ரோட்டில் உட்காந்து தான் கேட்ட கேட்டு பெற வேண்டிய அவசியம் கிடையாது. வந்து பார்த்து இந்த நம்முடைய பிள்ளைகளுக்கான இந்த கல்லூரிக்கு சென்றிருக்கின்ற பிள்ளைகளுக்குரிய அந்த பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் வகுப்பு அப்போது படித்த பிள்ளைகளுக்கு அரசானது மடிக்கணினி நிச்சயமாக கொடுக்கும் என்பதை நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா இப்போ அந்த பிள்ளைங்க போராட்டம் செய்யலாம், சில யாரும் சொல்கிறாங்க போய் ரோட்டில் உட்காந்து வெயிலில் உட்காந்துடுறாங்க. அது தேவையில்லாத ஒன்று. நம்ம கொடுக்க தான் போகிறோம், கேட்டிருக்காங்க, கொடுக்க போகிறோம். என்ன கொஞ்சம் கொஞ்சம் நாள் எடுத்துக்கோங்க.
புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் பிரசவத்திற்கு அனுமதிக்கப்பட்டிருந்த நிறைமாத கர்ப்பிணி உயிரிழந்த நிலையில் மருத்துவர்களின் அலட்சியத்தால் தான் உயிரிழப்பு ஏற்பட்டதாக கூறி மருத்துவமனையை முற்றுகையிட்டு உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி அபிஷேகப்பாக்கத்தை சேர்ந்தவர் சதீஷ்குமார், இவரது மனைவி தீபா. நிறைமாத கர்ப்பிணியான இவர் கடந்த ஒன்றாம் தேதி பிரசவத்திற்காக எல்லைப்பிள்ளைச்சாவடியில் உள்ள ராஜீவ்காந்தி மகளிர் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்த அவருக்கு பனிரெண்டாம் தேதி பிரசவம் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் திடீரென்று நேற்று இரவு அவருக்கு பிரசவ வலி ஏற்பட்டதால் அவரை அறுவை சிகிச்சை அறைக்கு அழைத்து செல்லப்பட்டார். சிறிது நேரத்தில் சிகிச்சை பலனின்றி தாயும் சேயும் இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த தீபாவின் உறவினர்கள் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களுடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் மருத்துவர்களின் தவறான சிகிச்சையாலும் கவனக்குறைவாலுமே தாய் சேய் இறந்ததாக குற்றம் சாட்டி மருத்துவமனையை முற்றுகையிட்டு வாயிலில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மற்றும் மருத்துவமனை கண்காணிப்பாளர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இதுகுறித்து உரிய விசாரணை நடத்தப்பட்டு சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்ததை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது.
என் மருமகனை பாத்தீங்களா? என் பேர பிள்ளை எந்த தொட்டியில கிடக்குது பாத்தீங்களா? என் பேர பிள்ளை எந்த தொட்டியில கிடக்குதுன்னு பாத்தீங்களா? என் மருமகனை பாத்தீங்களா? என் மருமகனை பாத்தீங்களா? தீபா அத்தை கேக்குறேங்க, அத்தை சாப்பிடுங்க அத்தை.
Puducherry Uzhavarkarai handball association சார்பாக தேசிய அளவில் நடைபெறும் போட்டிக்கு ராஜஸ்தானுக்கு விளையாட்டு வீரர்கள் அனுப்பி வைக்கப்பட்டனர். ராஜஸ்தான் ஜெய்ப்பூர் சிட்டோர்காரில் பிப்ரவரி ஏழு முதல் பதினொன்று வரை நடைபெறவுள்ள முப்பத்து எட்டாவது சப் ஜூனியர் வீரர்களுக்கான ஹேண்ட்பால் போட்டி நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்ள புதுச்சேரி மாநில அணி புறப்பட்டு செல்கிறது. இதற்கான ஏற்பாடுகளை உழவர்கரை மாவட்ட அமைப்பாளர் ஏகாம்பரம் தலைமையில் நடைபெற்றது. செல்கின்ற விளையாட்டு வீரர்களுக்கான சீருடைகளை புதுவை மாநில ஹேண்ட்பால் சங்க செயலாளர் நாராயணசாமி வழங்கி வைத்து வாழ்த்து தெரிவித்து பயிற்சியாளர்கள் வீரன், சிவா, விமல் மற்றும் உடனிருந்தனர். மேற்படி ஐயனார், கோபி, முருகன், தேவராஜ், இளவேந்தன், மணிமாறன், சக்திவேல், முகுந்தராஜ் ஆகியோர் சீருடை வழங்கி மாணவர்களை நேரில் வாழ்த்தி வழி அனுப்பினர். மேலும் வீரர்களும் பெற்றோர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். புதுச்சேரி பல்கலைக்கழகத்திற்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் மூன்று நாள் ஜி டுவெண்டி நூலக உச்சி மாநாடு துவங்கியது. மாநாட்டை நடத்தும் பல்கலைக்கழகத்திற்கு வாழ்த்து தெரிவித்து பிரதமர் நரேந்திர மோடி அனுப்பியுள்ள கடிதத்தில், புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் ஜி டுவெண்டி நூலக உச்சி மாநாடு நடத்தப்படுவது மகிழ்ச்சி அளிக்கிறது. ஜி டுவெண்டி நூலக உச்சி மாநாடு பல்வேறு நாடுகளின் சிறந்த நடைமுறைகளை பகிர்ந்து கொள்வது அனைவருக்கும் ஒரு வளமான அனுபவமாக இருக்கும். மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், கல்வியாளர்கள், நூலகர்கள் மற்றும் கள வல்லுநர்கள் ஒருவருக்கொருவர் கற்றுக்கொள்வார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். நூலக மாநாடு வெற்றியடைய வாழ்த்துக்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற தை மாத பிரதோஷ பூஜையில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி நகர பகுதியான மகாத்மா காந்தி வீதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் தை மாத பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. பிரதோஷத்தை முன்னிட்டு கோவில் வளாகத்தில் உள்ள நந்திக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து வண்ண மலர்கள் அலங்கரிக்கப்பட்ட நந்திக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
பொதுப்பணித்துறை மூலம் வில்லியனூர் மணவெளி கிராமத்தில் ரூபாய் முப்பத்து இரண்டு லட்சம் செலவில் பாலம் அமைக்கும் பணியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட we. Manaveli கிராமத்தில் அமைந்துள்ள அன்னை தெரசா நகர், நிர்மல் நகர், கமலா நகர் சாலை சந்திப்பில் ஆற்று வாய்க்காலின் குறுக்கே பாலம், தண்டுக்கரை வீதி சந்திப்பில் பாலம் என பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலம் ரூபாய் முப்பத்து இரண்டு லட்சம் செலவில் மூன்று பாலங்கள் கட்டுமான பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு பாலங்கள் கட்டுமான பணியை பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் சங்கர் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் தர்மராஜ், சபாபதி, பாலகுரு, திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர் ராமசாமி, வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், ஆதிதிராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், ஆதிதிராவிடர் அணி துணை அமைப்பாளர் காளி, தொகுதி துணை செயலாளர் ஜெகன்மோகன், ஹரிகிருஷ்ணன், நிர்வாகிகள் சபரிநாதன், ஹாலித், ஜனா, சுப்பிரமணி, கார்த்திகேயன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மருந்து கொள்முதல் ஊழல் தொடர்பாக உயர்மட்ட விசாரணைக்கு ஒப்புதல் கேட்டு அனுப்பிய கோப்பு காணவில்லை என சிபிஐக்கு அதிமுக மாநில துணை செயலாளர் வையாபுரி மணிகண்டன் புகார் அனுப்பியுள்ளார். புதுச்சேரி அதிமுக மாநில துணை செயலாளர் வையாபுரி மணிகண்டன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரி சுகாதாரத்துறையில் மருந்து கொள்முதல் செய்வதில் ஊழல் நடக்கிறது. மக்கள் வரிப்பணத்தை ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் கொள்ளையடித்து வருகின்றனர். அதிமுகவின் குற்றச்சாட்டை ஏற்று புதுச்சேரி சுகாதாரத்துறை தலைமை அதிகாரி மருந்து கொள்முதல் ஊழல் தொடர்பாக உயர்மட்ட துறை ரீதியிலான விசாரணை நடத்த கோப்பு தயாரித்தார். இந்த கோப்புக்கு அனுமதி கோரி முதல்வருக்கு அனுப்பப்பட்டது. ஆனால் முதல்வர் அலுவலகத்திற்கு அனுப்பிய கோப்பை பல மாதமாக காணவில்லை. ஊழலை மறைக்க திட்டமிட்டு கோப்பை மறைத்துள்ளனர். புதுச்சேரி அரசின் கொள்முதல் நடந்த ஊழலை மூடி மறைக்க பெயரளவுக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை கண்துடைப்பு நாடகத்தை அரங்கேற்றியுள்ளது. தங்களின் சுய லாபத்திற்காக மக்களின் உயிரை விலை பேசியுள்ளனர். தரமற்ற மருந்துகளால் புதுச்சேரி மாநில மக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளுக்கு ஆட்சியாளர்களே முழு பொறுப்பேற்க வேண்டும். இப்பிரச்சினை குறித்து சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சேதராப்பேட் தொழிற்பேட்டையில் நூற்று இருபது வாட்ஸ் கொண்ட நூற்று மூன்று எல்இடி தெருவிளக்குகளை அமைச்சர் சாய் சரவணகுமார் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு இயக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேதராப்பேட் தொழிற்பேட்டையில் நூற்று இருபது வாட்ஸ் கொண்ட நூற்று மூன்று எல்இடி தெருவிளக்கு பணிப்பிடிப்பு நிதி மூலம் ரூபாய் அறுபத்து இரண்டு லட்சத்து தொன்னூற்று நான்காயிரம் மதிப்பீட்டில் பணி செய்யப்பட்டது. இந்த நிலையில் நேற்று மாலை குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் சரவணகுமார் விழாவில் கலந்து கொண்டு நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி தெருவிளக்குகளை இயக்கி வைத்தார். விழாவில் தொழில் மற்றும் வர்த்தக செயலாளர் ஆசிஸ் மாதரோவ், பிப்டிக் மேலாண் இயக்குனர் ருத்ரகவுடு, பொது மேலாளர் அபிவிருத்தி, மின்துறை பொறுப்பாளர் ஆனந்த், சேதராப்பட்டு தொழிற்சங்கம் நிர்வாகிகள், மின்துறை மற்றும் தீயணைப்புத்துறை அதிகாரிகள், சேதராப்பட்டு தொழிலதிபர்கள், கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இந்திரா நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே டி ஆறுமுகம் பிறந்தநாளையொட்டி முத்திரையர்பாளையம் ஸ்ரீ கோவிந்தராஜா பெருமாள் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி இந்திரா நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே டி ஆறுமுகம் பிறந்தநாளையொட்டி முத்திரையர்பாளையம் கோவிந்தன்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் கோவிலில் சிறப்பு பூஜைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் A K D Arumugam M L A கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். முன்னதாக கோவில் நிர்வாக குழு சார்பில் பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து அங்கே பொதுமக்கள் முன்னிலையில் கேக் வெட்டி பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்களை வழங்கினர். இதற்கான ஏற்பாடுகளை ஜனார்த்தனன் மற்றும் நண்பர்கள் செய்திருந்தனர். ஒதியம்பட்டு ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அடுத்த ஒதியம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு மகானுக்கு பால், தயிர், தேன், சந்தனம், இளநீர், பன்னீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பற்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் வில்லியனூர் சேர்ந்த வெங்கடேசன் குடும்பத்தினர் செய்திருந்தனர். அமமுக உழவர்கரை தொகுதி கழக செயலாளர் கலியமூர்த்தி பிறந்தநாள் விழா வில்லியனூர் அமமுக தலைமை கழக அலுவலகத்தில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக உழவர்கரை தொகுதி கழக செயலாளர் கலியமூர்த்தியின் பிறந்தநாள் விழா வில்லியனூர் அமமுக கழக அலுவலகத்தில் புதுச்சேரி மேற்கு மாநில அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மாநில செயலாளர் எஸ் டி சேகர் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அமைப்பு செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ யு சி ஆறுமுகம், இணை செயலாளர் லாவண்யா, கதிர்காமம் தொகுதி செயலாளர் ராமச்சந்திரன், அம்மா பேரவை செயலாளர் காண்டீவன், மாணவர் அணி ஜெகதீஷ், லூர்துசாமி, சபாபதி, தனவேலு, புஷ்பா, உமா, சோஃபியா, ஜோசப், நித்யா மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கூனிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாயநாதர் தியான திருக்குடிலில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் கோணிமுடக்கு அருகேயுள்ள தமிழக பகுதியான வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாயநாதர் தியான திருக்குடிலில் நேற்று புதன்கிழமை மாலை வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உட்பட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி கூட்டு வழிபாடு நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் சிவலிங்கம் எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறை அருள் பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகி சிவசித்ரு சிவனடியார், கலியுக பெருமாள் மற்றும் ஆலயக்குழு தலைவர் உட்பட ஆலயக்குழு நிர்வாகிகள் செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட கர்ப்பிணி பெண் உயிரிழப்பு, உறவினர்களின் சாலை மறியலால் புதுச்சேரியில் பரபரப்பு. கடந்த கல்வியாண்டு பிளஸ் டூ பயின்ற மாணவர்களுக்கும் இலவச லேப்டாப் முதல்வர் ரங்கசாமி அறிவிப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.